வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். நேற்று விக்கிரவாண்டியில் மது ஒழிப்பு மாநாடு திருமாவளவன் நடத்தி முடிச்சிட்டார். நல்ல கூட்டம்னு சொன்னாங்க, டிவிலெலாம் கா காட்டினாங்க. இதில் ஏற்கனவே கொண்டு வந்த தீர்மானத்தை தான் கொண்டு வந்திருக்காரு. அதாவது முதலமைச்சர் அமெரிக்கா போயிட்டு வந்தவொடனே போய் பார்த்தாரு. ஏன் திமுக எதிர்த்தாப்புல ஏன் பேசுகிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, இல்லை இல்லை, நாம் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி உடன்பாடு ஏற்பட்டு தமிழ்நாட்டுக்கு எதிர்த்தாப்புல நீங்கள் மது ஒழிப்புறதை விட்டுவிட்டு இந்திய அரசுக்கு எதிர்த்தாப்புல மது ஒழிப்பு நடத்துங்கன்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்க. அதன் அடிப்படையில் இந்திய அளவில் நான் மது ஒழிப்புக்கு ஒரு சட்டம் கொண்டு வரணும், ஒரு கொள்கை வரமுறை செய்யணும் அப்படின்னு மாதிரி ஏற்கனவே பேசினார். அதே திட்டத்தை நேற்று மாநாட்டில் நிறைவேற்றிருக்காரு ஒரு மனதாக. அதாவது அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவில் பீகார், குஜராத், நாகாலாந்து, மிசோரம் நாலு மாநிலத்திலே மது விலக்கு இருக்குது. மற்ற மாநிலத்தில் பூராவே மது மதுக்கடை திறந்தே இருக்குது. அதனால் இந்தியா முழுவதும் ஒரு கொள்கை கொண்டு வந்தாத்தேன் இதை அடைக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு தீர்மானத்தை, ஒரு பேச்சை பேசியிருக்காரு. நாலு இந்தியாவில் முப்பது இருபத்தெட்டு மாநிலத்தில் நாலு மாநிலமாக அடைச்சிருக்கான்ல, அந்த நாலு மாநிலத்தில் தமிழ்நாடு ஒரு மாநிலம் சேரணும்னு ஏன் நீங்கள் மீட்டிங்கில் பேசலை, ஏன் மாநாட்டில் பேசலை? சரி, அந்த நான் அடைச்சிருக்க நாலு மாநிலத்திலையும் மது மது விலக்கு இருக்கக்கூடிய நாலு மாநிலத்திலையும் பிராந்தி இல்லாமல் இருக்கா, அதை ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? அங்கே மது விலக்கு ஓடி, அங்கே பிராந்தி ஓடிக்கிட்டே இருக்கு, ஆனால் மது விலக்கு இருக்கு, ஆனால் பிராந்தி ஓடிக்கிட்டே இருக்கு, கொடி எட்டி பறக்குது அங்கே. அதை ஏன் நீங்கள் கேட்க மாட்டேங்கிறீங்க? எதுக்கு இருந்தாலும் மத்திய சர்க்காருக்கு மத்திய சர்க்கார் தான் கொண்டு வரணும், அது கொண்டு வரணும், இது கொண்டு வரணும்னு சொல்றீங்களே, மத்திய சர்க்கார் உங்கள் பேச்சை எப்படி கேட்பேன்? இந்தியா முழுக்க நீ இப்போ பிராந்தி கடை வேணாங்கிற, ஆந்திரா கடை வேணும்பா, எங்களுக்கு பிராந்தி கடை வேணும், உங்கள் வேலையை பாரு, எங்களுக்கு தெரியாது, முடிஞ்சால் ஓ மாநிலத்தை தடை பண்ணியா, இதுக்கு எதுக்கா மத்திய அரசு? இது எதுக்காக இருந்தாலும் ஒரே நாடு ஒரே சட்டத்தை எதுக்குறீங்க, புதிய கல்விக் கொள்கையை எதுக்குறீங்க, அந்த நம்ம எல்லா இந்தியா முழுக்க ஒரே தேர்தலாக வரணும்னா அதை எதுக்குறீங்க, ஒரே கல்வி திட்டம் வரணும் அப்படின்னா அதை எதுக்குறீங்க. இந்தி ஒரே மாநிலத்தில் எல்லா இந்தியா முழுக்க இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும், மொழி பரிவர்த்தனையில் நல்லா இருக்கும், ஒரு தொழில் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும், டூர் வர போக யாரும் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக ஒரே கொள்கை ஒரே மொழி பேசினா நல்லா இருக்கும்னு அவர் கொண்டு வந்தாங்க. ஆனால் அதை நீங்களே எதுக்குறீங்க? அதுக்கெல்லாம் எதிர்ப்பாங்களாம். இது மட்டும் இந்தியாவில் மட்டும் இந்தியா சே இந்தியா பூரா சேர்ந்து மதுக்கடை ஒழிக்கணும்னு ஒரு கொள்கையை கொண்டு வரணுமா? நீ கொண்டு வர அதை ஏற்றுக்கணும்ல. இது மாநில மத்திய சர்க்கார் வேலையாது? நான் கேட்கக்கூடிய திருமாவளவனுக்கு நான் கேட்கக்கூடிய கேள்வி, இது மத்திய சர்க்கார் வேலையா? ஏதோ குடிக்கிறேன், ஏதோ காய்ச்சிறேன், இது நிப்பாட்டி, இது அவன் வேலை இல்லையா, அவன் துறை இல்லையா? ரயில்வே பாதுகாப்பு, விமான போக்குவரத்து, உள்கட்டமைப்பு, இதுதானே மத்திய சர்க்காருடைய பிரதானமான வேலையா? சாராய கடை திறக்கிறது, கள்ளுக்கடை திறக்கிறது, அடைக்கிறது, இவ்வளவு நாள் அப்ப இது இவ்வளவு நாள் மத்திய சர்க்கார் வேலையா? இது இவ்வளவு நாளா இந்த கோரிக்கையே இல்லையே. அண்ணாதுரை காலத்திலிருந்து இந்த கோரிக்கை இல்லை, நேரு காலத்திலிருந்து கோரிக்கை இல்லை. புதுசா நீங்களா ஒன்று இன்னைக்கு கிளப்புறியா? இன்னைக்குன்னு ஒரு அரசியலுக்காக ஒரு பேச்சு பேசிக்கிட்டு என்னதே நடக்குதுன்னே தெரியலையா எங்களுக்கே. சரி, இது இப்படி எப்படி அடைப்பியங்கிறதுக்கு ஒரு வரமுறையே சொல்ல மாட்டேங்கிறீங்க. வீட்டுல இருந்து தொடங்குமா, ஊர்ல இருந்து தொடங்கணுமா மது கொள்கை? மது கொள்கை ஊர்ல இருந்து எப்படி, வீட்டுல இருந்து எப்படி தொடங்குறது? வீட்டுக்காரன் மேல குடிக்கிறானே அவன் எப்படி தொடங்குவேன்? ஊர்ல மது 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 குடிக்காத குழுக்கள்னு அமைக்கணுமா? அப்படி எந்த குழுக்களும் அமைக்க முடியாது.
எந்த குழுக்கும் அமைக்க முடியாதியா, எல்லாரும் குடிக்கிறாயா? அந்த குழு அப்படியே அமைச்சிட்டா பிராந்தி கடையில் போய் ஒரு கோஷம் போடுவேன், ஆளுக்கு ஒரு கோட்டை வாங்கி அந்த குழுவை படுத்துக்குவானையா? எப்படி அந்த நோக்கத்தை சொல்லுங்க. குழு அமைக்கணும், குழு அமைக்கணும், குழு அமைக்க எப்படி குழு அமைக்கிறது? அமைக்கிற குழு பூரா குடிக்கிறேன். இனிமே பிறந்த இனிமே பிறக்கக்கூடியவன் மட்டும்தான் அது எப்படியோ நமக்கு தெரியாது. குடிப்பானா குடிக்க மாட்டானா நமக்கு தெரியாது. இப்ப இருக்கிறவன் பூரா தொண்ணூறு சதவீதம் பேர் குடிக்கிறான். இவனுக்கு குழுவில் எடுத்து போட்டாக்க இவன் குடிச்சிட்டு படுத்துக்கிறான் வீட்டில் போய். ஆச்சா குடிச்சாங்க. நேற்று உங்க மாநாட்டுக்கு வந்தவங்க முக்காவாசி பேர் எழுபத்தஞ்சு சதவீதம் பேர் குடிச்சிட்டு தான் வந்திருக்காங்க. அது தெரியுமா உங்களுக்கு? நேற்று மாநாட்டுக்கு வந்து எழுபத்தஞ்சு சதவீதம் பேர் குடிச்சிட்டு தான் வந்திருக்காங்க மாநாட்டுக்கு. இந்த மாநாடு உங்க மாநாடு நான் குறை சொல்லலை, எல்லா மாநாட்டுக்குமே சொல்றேன் நான். எல்லா மாநாட்டுக்கும் குவார்டர் போனாத்தான் ஆள் கூடுவேன், பிரியாணி போனாத்தான் ஆள் கூடுவேன். சும்மா நீங்க இந்த கதை பேசாதீங்க என்கிட்ட எல்லாம் வந்துக்கிட்டு. இந்த இந்த மூணு சீட்டு வேலை என்கிட்ட கட்ட முடியாது. நாங்கள் எல்லா மாநாடும் பார்த்துக்கிட்டே இருக்கோம், எல்லா போரையும் பூரா பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஒவ்வொரு மாநாட்டுக்கும் ஒரு டீ கடையில் சாப்பிட போகும்போது எடுத்துக்கிட்டா பிராந்தி பாட்டில் உடைச்சிட்டு குடிச்சிட்டு தான் வண்டியில் ஏறுறேன் இறங்குறேன். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை நீங்களோட புதுசாக ஒரு கொள்கை மத்திய சர்க்காருக்கு இல்லாத ஒரு பிரச்சனையை தள்ளி விட்டு இந்தியா முழுக்க அடைக்கட்டும் நான் அடைக்கிறேன் அப்படின்னு அந்த மாநில சர்க்கார் வாரியை சொல்லிட்டாங்க. இந்தியா முழுக்க அடைச்சா நான் அடைக்கிறேன், இந்தியா முழுக்க அடைக்க மாட்டேன். உங்க பதில் என்ன? நாங்கள் இந்தியா முழுக்க வரவே வராது, வரவே வராது. ஏமாளத்து மது விலக்கு வேணும்னு கேட்க சொல்றேன். உத்தரப்பிரதேசக்காரன் என்ன பண்ணுவீங்க? பீகார்காரன் சொல்றேன், உத்தர இந்த பிரசாந்துக்கு சொல்ற நேற்று கூட சொல்லிட்டாரு, என் மாநிலத்தில் தேர்தல் நான் ஆட்சிக்கு வந்த உடனே பீகார்ல மது விலக்கு நீக்கப்படும். நீ யார் வேணா எங்கேயாவது பிராந்தியம் வாங்கிக்க, அவ்வளவுதான். ஒரே அடியில சொல்லிட்டாரு. ஏன்னா நாற்பதாயிரம் கோடி ரூபாய் அரசியல்வாதி பிளாக் பினாமில போட்டு வித்துக்கிட்டு இருக்கானா. அரசு கஜானாவுக்கு போகாம இவனே காய்ச்சி இவனே பக்கத்து ஸ்டேட்ல இருந்து வாங்கி அவனே வித்துக்கிட்டு இருக்கானா. அப்ப என்ன அர்த்தம்? நீங்களும் அதே மாதிரி இங்க மது விலக்கு பண்ணி நீங்க ராமதாஸ் இந்த மாதிரி ஆட்கள், நீங்க சீமையா போன்ற ஆள்களை எங்கனே ஆளை வச்சு வித்து நீங்க உங்க பையில ப பணத்தை வச்சுக்கலாம் பாக்குறீங்களா? நீங்க அரசாங்கத்துக்கு போற பணத்தை நீங்க வச்சுக்கலாம் பாக்குற. எந்த காலத்திலயா மது விலக்கு கொண்டு வர முடியும்? ஏயா உங்களுக்கு என்னையா உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு ஏயா மடக்கி மடக்கி மாத்தி பேசுறீங்க? உங்களுக்கு போட்டியா இருக்கணுங்கிற காலத்தை நேத்து எல்லா அவுட்டர்ல இருக்கக்கூடிய பிராந்தி கடையை பூரா டவுனுக்குள்ள கொண்டு வாங்கன்னு நான் நேற்று பேசியிருக்கேன். ஏன் போட்டிக்கு இழுக்கிறேன், நான் வீம்புக்கு இழுக்கிறேன், வம்புக்கு இழுக்கிறேன். நான் நான் தெரியாம இழுக்கிறேன். நேற்று நேற்று போட்டு விட்டுருக்கேன் எங்க சேனல்ல, எல்லா பிராந்தி கடையும் டவுனுக்குள்ள கொண்டு வா, ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர் அங்கே தாண்டி இருந்தா குடிக்கிறவனுக்கு செலவாகுது, ஐம்பது ரூபா கூட செலவாகுது. ஐம்பது ரூபா அவன் வந்து கொள்ளையடிச்சு குடிக்கல, கூலி வேலை பார்த்துட்டு வந்து இரவு பகலா வேலை பார்த்து குடும்பத்துக்கு கொடுக்காம அவங்ககிட்ட வந்து கொடுக்குறேன், ஆனால் கூடுதல் செலவாகுது, டவுனுக்குள்ள கொண்டு வான்னு சொல்றேன். அவனுக்கு செலவு இழுத்து விடாதீங்கன்னு சொல்றேன். செலவு இழுத்து விட்டா அதை கடன்காரன் ஆயிடுவேன்னு சொல்றேன். இதுதான் இதுதான் நேச்சுரல், இதுதான் உண்மை, இதுதான் நடக்கும். இதை விட்டுப்புட்டு நீயா மது விலக்கு அடைக்கிறேன், அதை அடைக்கிறேன், இதை அடைக்கிறேன், எந்த காலத்துல இது நடக்குமா? நடக்காத ஏன் பேசுறீங்க? வேற குழுவை சேவை செய்யுங்க, இருக்கிறதா சேவை செய்யுங்க. மது விலக்கு குழு ம மது விலக்கு குழு அமைக்கிறாரா ஊருக்கு ஊர்? இது நடக்கிற வேலையா அதெல்லாம்? அதனால திருமாவளவன் மாநாடே ஒரு மோசடியான மாநாடு. இது தேவையே இல்லை இந்த மாநாடு கூட்டணும். இந்த மாநாடு எதுக்கு? இந்த மாநாடு எதுக்கு? எது யாருக்காவது அஞ்சு பைசாவுக்கு பிரச்சனை இருக்கா? உங்களுக்கே ஒரு பிரச்சனை ஆயிருக்கு. ஒரு செய்தியில, ஒரு தலைப்பு செய்தியில இன்னொரு பக்கத்துல நீங்க வந்திருக்கீங்க, அவ்வளவுதான். இதுல எந்த லாபமுமே இருக்க போறது இல்லை. எந்த கட்சி காது கொடுத்து கூட கேட்க மாட்டேன். எந்த மனிதனும் இந்த நாட்டில் வசிக்கக்கூடிய எந்த ஆணும் பெண்ணும் இளைஞர் முதியவன் முதற்கொண்டு இந்த பேச்சு நடக்காதுன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. நீங்க சும்மா பேசுறீங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க, நீங்க ஏமாத்துறீங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதனாலதான் இந்த இந்த உங்களோட மாநாட்டுக்கு ஆதரவே கிடைக்கல, ஆதரவு கிடைக்க போறதும் இல்லை. அதனால மூணு சீட்டு வியாபாரம் இனிமே வேணாம். நேச்சரான வா, டவுனுக்குள்ள கொண்டு வா, எல்லா பிராந்தி கடையும் டவுனுக்குள்ள கொண்டு வா, பிராந்தி கடையை அடைக்க முடியாது அப்படிங்கிறத நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி தான் இப்போ நடக்கும், எப்போ அதே நடக்கும்.